நம்ம பண்ணுற விஷயம் அத்தனை விஷயமும் ராமாயணத்தில் வால்மீகியே எழுதியிருக்காரு. ராம கடவுளே இல்லைன்னு காட்டுறாங்க. அதில் ராஜாஜி அதான் சொன்னார், ராமன் கடவுள் இல்லை, வால்மீகி வந்து மனுஷனாக தான் படைச்சான், கம்பன் தான் அவனை கடவுளாக்குனான். அதனால தான் இவங்களால ராமனை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியல. இங்கே வந்தால் திராவிட மாடல் தான், நீ முருகனைத்தான் கும்பிட்டு ஆகணும், நீ சிவபெருமானைத்தான் கும்பிட்டு ஆகணும், வேதங்களில் சொல்லப்படாத முருகனும் சிவனும் தான் நீங்கள் ஏற்றுக்கிட்டாகணும். உனக்கு ஒரு வழி கிடையாது. தலைகளை நின்று தண்ணி குடித்தாலும் நடக்காது. தமிழைத்தான் நீ பாராட்டி ஆகணும், தமிழை பற்றி தான் பேசி ஆகணும். உனக்கு ஐயோ எடுத்துக்கிட்டு போய் பாரு. முருகனுக்கு ரெண்டு மனைவி, ஒன்று தெய்வானை, இன்னொன்று வந்து வள்ளி. தெய்வானை வந்து மேல் ஜாதிக்காரி. திருப்பரங்குன்றம் கல்யாணத்தில் தெய்வானையை கல்யாணம் பண்ணிட்டு அவன் காட்சி கொடுக்குற இடம் வந்து திருப்பரங்குன்றம். அந்த இடத்துல வைக்கிறாங்க. மேல் ஜாதிக்காரியை கல்யாணம் பண்ணி கொண்ட முருகனுக்கு அங்கே விழா எடுக்கிறாங்க. ஆக இந்த விழாவை வந்து முருகனை மேல் ஜாதிக்காரன் காட்டுறதுக்காக வச்சது. அது எப்படி சிவபெருமானுடைய மனைவி பார்வதி வந்து மலை வாழ் மங்கை தானே. திரௌபதி முர்மு அந்த இனத்தை சேர்ந்தவங்க தானே, மலைவாழ் ஆதிவாசி தானே பார்வதி. அதனால தானே வேதங்களில் வந்து அவங்க பேரே இல்லை, வேதங்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத கடவுள்கள்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் தென்னாட்டில் இருக்கிற எந்த கடவுளுமே வேதங்களை ஏற்றுக்கிட்டதில்லை.
இல்ல.
அவனுங்க சொல்கிற ராமனையும் கிருஷ்ணனையும் நாம ஏற்றுக்கிட்டதில்லை.
ம்.
இந்த கூட்டத்துக்கு போகலன்னா அப்புறம் நாளைக்கு போடுவீங்களா அடுத்த செய்தி, வேலுமணி வீட்டில் ரைடு, அமலாக்கத்துறை ரைடுன்னு வராது. என்ன விளையாடுறீங்களா சும்மா? இதுபடியெல்லாம் பேச்சு அவரை மாட்டி விடாதீங்க, அவர் ஏதோ ஜாக்கிரதையாக இருக்காங்க.
உங்களது retrolux யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு 10 மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் 7,999 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மற்றும் மருத்துவர் திரு kantharaj அவர்கள். வணக்கம் சார். மதுரையில் நடந்த இந்த முருக பக்தர்கள் மாநாடு, பெருமளவு கூட்டம் அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் யோகி ஆதித்யநாத் வரான்னு சொன்னாங்க, அவர் வரலை. பவன் கல்யாண் வந்து பேசியிருக்காரு, annamalai அவர்கள் பேசியிருக்காரு, nainar nagendran பேசியிருக்காரு, அப்புறம் அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள்லாம் சில பேர் கலந்துக்கிட்டு இருக்காங்க. முருகர் 2026க்கு முன்பாக மீண்டும் முருகரை வந்து எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க. என்ன காரணம், ஏன் ராமரை கூட்டு வராமல் முருகரை கூட்டிட்டு வந்திருக்காங்கன்ற ஒரு கேள்வி ஒரு பக்கம். வடநாடுகள்னா ராமர், தென்னாடுகள்னா முழுக்க முருகர் அப்படின்னு ஏற்கனவே murugan வேல் வச்சு இது பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, இது பாஜக தான் பண்ணியிருக்குன்னு பார்த்தா திமுகவும் இதை வந்து பண்ணியிருக்கு. அது அறநிலையத்துறை சார்பாக பண்ணியிருக்காங்க.
கட்சிகள் அரசியல்ல இப்போ சாமிகளுடைய வளம் வந்து அதிகமாயிருக்கு, அதுவும் முருகருடைய தரிசனம் அதிகமாயிருக்கு. என்ன காரணம் சார்?
அது திராவிட இயக்கத்தை எதிர்த்து நடத்துறதுக்காக எப்போவுமே அதை எடுப்பாங்க கையில். இன்றைக்கி நேற்று இல்லை, எப்போ எல்லா காலத்திலும் எடுக்கிறது தான். என்றைக்கு நாங்கள் இது திராவிட இயக்கங்கள் நாத்திகம் பேசிச்சோ அன்றைக்கே அவங்க நம்ம பொழப்பில் மண்ணு விழுந்துருச்சுன்னு அந்த 3%காரங்களுக்கு தெரியும். புத்தர் காலத்திலிருந்து நடக்கிறது தானே. புத்தரை வந்து கொல்றதுக்கெல்லாம் ட்ரை பண்ணாங்க, நடக்கலையே.
ம்.
பௌத்த மதத்தை இந்தியாவிலேயே பிறந்த நாட்டிலே இல்லாமல் அழிச்சானுங்க. இங்கே அழிச்சதுக்கு இதுவாக தென்கிழக்கு ஆசியா முழுக்க பௌத்த மதமாக போச்சு. இன்னும் வந்து திருப்பரங்குன்றத்தில் போய் அடங்கி போச்சு. மதமே அதுக்குள்ளார கிடக்குது. அப்படி தான் போச்சு.
ம்.
அழிக்க அழிக்க இவங்க அழிக்க முயற்சி பண்ண அத்தனை மதமும் பெருசாக வளர்ந்தது.
ம்.
கிறிஸ்தவர்களை ஒழிக்கிறதுக்காக நீங்கள் போய் பரங்கிமலை போய் பார்த்தீங்கன்னாக்கா சென்ட் தாமஸ் சர்ச்சில் ஒரு தாமஸை கொல்றாங்க. அந்த சிலை ஒரு ஈட்டியை ஒருத்தன் வந்து இது பண்ணிட்டுருவான், குடுமி வச்சுருப்பான். பார்ப்பனர்களால் கொல்லப்பட்டாருங்கிறது தான் வரலாறு.
ஓ.
இப்படி எல்லாத்தையும் அவங்களெல்லாம் தள்ளிங்க. ஆனால் உலகத்தினுடைய நம்பர் 1 மதம் வந்து கிறிஸ்தவ மதம், அடுத்தது இஸ்லாம் மதம், மூணாவது வந்து பௌத்த மதம்.
ம்.
இந்து மதம் எங்கே இருக்குது? இந்தியா தவிர வேறு எங்கே இருக்குது? அது யார் சீந்தராத? இப்போ மொரீஷியஸில் இல்லையா, அங்கே இருக்குது. அங்கே இருக்கிற தமிழும் வச்சுருக்கிறான். மொரீஷியஸ் மக்கள் வந்து பிராமண மதத்துக்கு வரல. அங்கே இருக்கிற தமிழர்கள் அங்கே குடியேறணும். அமெரிக்காவில் murugan கோயில் இருக்குது. அமெரிக்காவில் murugan கோயில் தான் இருக்குது, அது தெரியுமில்ல. அட்லாண்டாவில், வாஷிங்டனில் வந்து நம்ம தான் இங்கே தான் எல்லாம் பண்ணி murugan சிலையெல்லாம் எடுத்துகிட்டு murugan கோயில் தான் பேர். டெக்சாஸில் இருக்குது. எல்லா இடத்துலையும் murugan கோயில் தான். நியூயார்க்கில் மாத்திரம்தான் இந்து கோயில் வச்சு அதில் பெருமாள் கிருமாள்லாம் வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே இதையும் சேர்த்து வச்சுருக்காங்க. அமெரிக்கா முழுக்க murugan கோயில் தான் இருக்குது. அதனால் murugan வந்து தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் இருக்கிற கடவுளை அதை ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
ஆக இவங்களுக்கு வந்து ராமரை கொண்டு வர முடியல. இப்போ நான் இப்போ வந்து ஒரு டிவியில் வந்து ராமாயணம் போடுறாங்க. நேற்று பார்த்த சீன்,
சன் டிவியில் தான்.
ராமன் வந்து மக்களுடைய கோரிக்கைக்காக அப்படின்னு, மக்களில் ஒருவர் தான் சீதை, நீ என்ன நியாயத்தை கொடுத்த, எப்படி நீ வெளியே அனுப்பல, நீ எப்படி மன்னனாக இருக்க முடியும்னு பையன் கேட்குறான். ராமன் திகைச்சு போய் நிற்கிறான். ஆஞ்சநேயரால் வாயை திறக்க முடியல. நம்ம பண்ணுற விஷயம் அத்தனை விஷயமும் ராமாயணத்தில் வால்மீகியே எழுதியிருக்காரு. ராம கடவுளே இல்லைன்னு காட்டுறாங்க. அதில் ராஜாஜி அதான் சொன்னார், ராமன் கடவுள் இல்லை, வால்மீகி வந்து மனுஷனாக தான் படைச்சான், கம்பன் தான் அவனை கடவுளாக்குனாங்க. அதனால தான் இவங்களால ராமனை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியல. இங்கே வந்தால் திராவிட மாடல் தான். நீ முருகனைத்தான் கும்பிட்டாகணும், நீ சிவபெருமானைத்தான் கும்பிட்டாகணும். வேதங்களில் சொல்லப்படாத முருகனும் சிவனும் தான் நீங்கள் ஏற்றுக்கிட்டாகணும். உனக்கு ஒரு வழி கிடையாது. தலைகளை நின்று தண்ணி குடித்தாலும் நடக்காது. தமிழைத்தான் நீ பாராட்டி ஆகணும், தமிழை பற்றி தான் பேசி ஆகணும். உனக்கு ஐயோ எடுத்துக்கிட்டு போய் பாரு. பெருமாளுக்கு முதல்ல ராமனுக்கு கோயில் எங்கே இருக்குது அதை சொல்லு.
ம்.
பெருமாள் கோயிலில் ஆஞ்சநேயருக்கு ஒரு சந்நிதி இருக்கும். ஆஞ்சநேயர் மூல விக்கிரமாக நிற்பார். ஏற்று அப்படியே ராமனுக்கு தலைவிதி, சீதை பக்கத்தில் நிற்பா, பக்கத்தில் லட்சுமணன் நின்றுக்கிட்டு இருப்பான். ஈக்குவலாக நின்றுக்கிட்டு இருப்பான். யாருன்னே புரியாது. என்னத்துக்கு எதுக்கு எடுத்தாலும் தம்பி பின்னாடி வந்து நின்றுக்கிறான், தான் பொண்டாட்டி ஊர் வழியை விட்டுட்டு. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் இல்லை. ஆஞ்சநேயர் கோயிலில் ஏற்று அப்படி ராமரையும் சேவிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இது அந்த ஐயர் கீழே கூட வர மாட்டார் அந்த அர்ச்சகர். ஆஞ்சநேயர் கோயிலே வந்து தீர்த்தத்தெல்லாம் கொடுத்து துளசியெல்லாம் கொடுத்துட்டு ராமன் அப்படியே சேவிச்சுட்டு போங்கன்ட்டு போயிடுவார். கும்பிட்டா கும்பிடலாம், கும்பிட்டாட்டி போயிடலாம், அவ்வளோதான் அவருடைய கதை. ராமனுக்கு கிருஷ்ணா அதை விட மோசம். கிருஷ்ணனுக்கு எங்கே கோயில் இருக்குதுன்னு அவனுக்கும் தெரியாது. ராமனுக்காவது பெருமாள் கோயில் இருக்குது, கிருஷ்ணனுக்கு அது கூட கிடையாது. அதனால தான் அந்த கடவுள்களை எடுக்க முடியல. இங்கே வந்தால் நீங்கள் திராவிட மாடல் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். இங்கே வந்தால் முருகனை தான் எடுத்தாகணும். முருகனுக்கு பக்கத்தில் நீங்கள் வந்துட்டீங்க, திராவிட இயக்கத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆக உங்களுடைய பிராமண ஜனதா பார்ட்டியை சேர்ந்தவர்கள் பிராமணர் அல்லாத முருகனை வந்து ஏற்றுக்கிட்டு நீங்கள் கும்பிடுறது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. ஆனால் அதில் ஒரு பாயிண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றத்தில் வச்சுருக்காங்க.
ம்.
அங்கே தான் அவங்க சனாதனத்தை காட்டுறாங்க.
ம்.
முருகனுக்கு ரெண்டு மனைவி, ஒன்று தெய்வானை, இன்னொன்று வந்து வள்ளி. தெய்வானை வந்து மேல் ஜாதிக்காரி. திருப்பரங்குன்றம் கல்யாணத்தில் தெய்வானையை கல்யாணம் பண்ணிட்டு அவன் காட்சி கொடுக்குற இடம் வந்து திருப்பரங்குன்றம். அந்த இடத்துல வைக்கிறாங்க. மேல் ஜாதிக்காரியை கல்யாணம் பண்ணி கொண்ட முருகனுக்கு அங்கே விழா எடுக்கிறாங்க.
ம்.
ஆக இந்த விழாவை வந்து முருகனை மேல் ஜாதிக்காரன் காட்டுறதுக்காக வச்சது. அது எப்படி மற்றவங்க எங்களை மாதிரி சூத்திரர்கள் நாங்கள் எப்படி ஏற்றுக்குவோம் அதை?
ம். இல்லை, இதுல பவன் கல்யாண் வந்திருந்தாரு. ஏற்கனவே திட்டமிட்டபடி அவர் வந்திருந்தாரு. யோகி ஆதித்யநாத் வரல. அதுக்கு எதுவும் பின்னணி?
யோகி ஆதித்யநாத் ராமரை கும்பிடுறவர், அவர் எப்படி இங்கே முருகனுக்கு வருவார்?
ம்.
அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவர் அந்த அளவுக்கு முருகனை பற்றி தெரிஞ்சிருக்காது. யார் அதுன்னு கேட்டிருப்பாரு. தென்னாட்ட திருத்தணி தாண்டினாக்கா உங்களுக்கு முருகனுக்கு ஏதுங்க கோயில்? இதில் அந்த ரிஷிகேஷில் இருக்கிற அந்த இதில் இந்து கடவுள் பூரா வச்சுருக்காங்க. கார்த்திக்குங்கிற பேரே கிடையாது.
ம்.
வடநாட்டு இலக்கியங்களில் ஒரே ஒரு இடத்துல தான் காளிதாசன் வந்து குமார சம்பவம்னு எழுதுறான். அவன் ஒருத்தன் தான் சமஸ்கிருதத்தில் முருகனை பற்றி எழுதின ஒரே ஆளாக வந்தான்.
ம்.
இல்லாட்டி போனால் முருகனுக்கு தெற்கை தாண்டி கிடையவே கிடையாது.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு கடவுள். அதனால யோகி ஆதித்யநாத்துக்கு அந்த ஆள் யாருன்னே, முருகன்னா யாருன்னே தெரிஞ்சிருக்காது. அதனால தான் அந்த ஆள் வரல.
இல்லை, பவன் கல்யாண் வந்திருந்தாரு. அவரு
பவன் கல்யாணுக்கு கொஞ்சம் தெரியுங்க, கேள்விப்பட்டிருக்காரு. தமிழ் படங்கள்லாம் நடிச்சிருக்காரு, இங்கே வந்து கொஞ்சம் கேள்விப்பட்டிருப்பாரு. அவருக்கு என்ன தெரியும் சினிமாக்காரரு?
இல்லை, அதில் தான் அவர் குறிப்பிட்டு சொல்றாரு, இப்படி செஞ்சதுல அப்படி பார்த்தா புரட்சி செஞ்சதுல முதல்ல வந்து murugan தான், அதனால முதல் புரட்சி தலைவர் வந்து murugan தான் அப்படின்ற ஒரு இதை பாயிண்ட்டை சொல்லியிருக்காரு. புரட்சி.
அதுக்கு முன்னாடி அவங்க அப்பாவே பண்ணியிருக்காரு. சிவபெருமானுடைய மனைவி பார்வதி வந்து மலை வாழ் மங்கை தானே. திரௌபதி முர்மு அந்த இனத்தை சேர்ந்தவங்க தானே.
மலைவாழ் ஆதிவாசி தானே பார்வதி. அதனால தானே வேதங்களில் வந்து அவங்க பேரே இல்லை, வேதங்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத கடவுள்கள்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் தென்னாட்டில் இருக்கிற எந்த கடவுளுமே வேதங்களை ஏற்றுக்கிட்டதில்லை.
இல்ல.
அவனுங்க சொல்கிற ராமனையும் கிருஷ்ணனையும் நாம ஏற்றுக்கிட்டதில்லை.
ம். இல்ல, இன்னொரு பக்கம் வந்து அவர் குறிப்பிடும்போது இங்க கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களாக இருக்காங்க, இஸ்லாமியர்களை இஸ்லாமியர்களாக இருக்க விடுறீங்க, ஆனா இந்துக்களை மட்டும் இந்துக்களாக இருக்க விட மாட்டேங்கிறீங்க, பல கேள்விகள் கேட்குறீங்க, எது செஞ்சாலும் அதுல ஒரு குறை, அதுல ஒரு கேள்வி அப்படின்றது வருதுன்றது உண்மைதானே?
மூணாவது முறையாக சொல்கிறேன், இன்றைக்கி மாத்திரம் சர்ச்சுக்குள்ளார நான் போகிறேன், மேரி இருக்குது, கிட்ட போய் மெழுகுவத்தி விட்டு மேரியை தொட்டு கும்பிட்டு வர்றேன். நாகூர் தர்காவுக்கு போகிறேன், அந்த இது மசூதி இருக்குது, நானே போய் ஊதுவத்தியெல்லாம் கொடுத்துட்டு தொட்டு கும்பிட்டு வர்றேன். பார்த்தசாரதி கோயிலுக்கு போகிறேன், இதுக்கு மேலே நீங்கள் போகக்கூடாது, இப்படி நில்லுங்க. அந்த அர்ச்சகர் அப்படி தட்டை கொண்டு இப்படி போடுவோம், கையில் கொடுக்க மாட்டோம், தீட்டுப்பட்டிருப்போம், உள்ளே விட மாட்டீங்க. ஏங்க இன்றைக்கி முஸ்லீம்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் இருக்கவங்களாம் யார்? அவங்கெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, தமிழர்கள் தானே. லப்ப முஸ்லீம்கள் பூரா தமிழ் தானே பேசுகிறாங்க, கிறிஸ்தவர்கள் பூரா தமிழ் தானே பேசுகிறாங்க. கடவுளை மாற்றிக்கிட்டாங்க. ஏன் கடவுளை மாற்றினாங்க? உன் கடவுளை உன்னை மனுஷனை ஏற்றுக்கல, மனுஷனை ஏற்றுக்கிறவனா கடவுளை ஏற்றுக்கிட்டு அவன் போயிட்டான். யாராவது ஒரு கிறிஸ்தவன் வந்து இந்துவா மாதிரி இருக்கானா சொல்லுங்கள், பிராமணனா மாதிரி இருக்கா, பிராமண மதத்துக்கு வந்திருக்கானா சொல்லுங்கள். இந்து மதங்கிற பேரை நீ எப்படி சொல்லலாம்? வெள்ளைக்காரன் கொடுத்த பேர், வெக்கம் இல்லை, மானம் இல்லை, ஈனம் இல்லை, சொரணை இல்லை, சூடு இல்லை. வெள்ளைக்காரன் வச்ச பேர், ஒரு கிறிஸ்தவன் வச்ச பேர் வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறியா? உன் பேர் என்ன? பிராமண மதம். அதை சொல்ல வேதங்களில் இருக்குதா இந்து மதம்னு? வேதங்களில் பேரே இல்லாத அந்த இல்லாத பேரை வச்சுக்கிட்டு அந்த மதத்தை போய் இது இங்கே இந்த நாட்டு மதம்னு சொல்லிட்டு எப்படி முடியும்? 1000 தடவை கேட்டிருக்கிறேன், நான் என்ன இந்துங்கிறேன், நான் எப்படி இந்து ஆகிறேன்?
அங்காளம்மனை கும்பிட்றதுனாலயா?
அங்காள பரமேஸ்வரி இல்லையே, மாரியம்மன் இல்லையே, கோலவிழியம்மன் இல்லையே, கடும்பாடி சின்னம்மன் இல்லையே, கருப்பணசாமி இல்லையே.
அடுத்தடுத்து எடுக்கிறதா வாய்ப்பு இருக்கா சார்? அடுத்தடுத்து இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் கிராமத்து தெய்வங்களுக்கு. அதைத்தாங்க ஐயப்பன் எங்கெங்க இருக்கான் இந்து மதத்தில்?
ம்.
மிகப்பெரிய கோயில் இன்னைக்கு இப்போ இது வேட்டிக்கனுக்கு போகிறதுக்கு ஈக்குவலான கூட்டம் இங்கே தான் ஐயப்பனுக்கு தான் வருதுங்கிறாங்க. வேதங்கள் எங்கே சொல்லப்பட்டிருக்குது? ஆக இது நீ கும்பிடுற எந்த கடவுளுமே உன் கடவுள் இல்லையே. இந்து மதத்தை நீ இந்து மதம் பேரே நீ உபயோகப்படுத்துகிற அயோக்கியத்தனம். வெள்ளைக்காரன் ஒரு கிறிஸ்தவன் கொடுத்த பேரை வச்சுக்கிட்டு இருக்க, அது உனக்கு வெக்கமா இல்லை? அந்த மதத்தை பற்றி பேசுறிய, அதை கிரிட்டிசைஸ் பண்ணி இதை கிரிட்டிசைஸ் பண்ணி அவன் கொடுத்த பேரை வச்சுக்கிட்டு இருக்க, வெக்கமா இல்லை உனக்கு? முதல்ல அதை கொடு.
உனக்கு அந்த ஒரிஜினல் பேரே தெரியாது, பிராமண மதங்கிறதே தெரியாது. ஏதோ சினிமாவில் ரெண்டு பொண்ணுங்களை கண்டுபிடிச்சி ஆடிவிட்டு செக்ஸ் படங்களெல்லாம் ஆடிவிட்டு மந்திரி ஆகிட்டு உக்காந்துட்டு, அதை தவிர உனக்கு என்ன தகுதி இருக்குது? உனக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சில முட்டா பயில எல்லாம் தாண்டவ கோணே, காசு முதலாளியாக்குதாடா தாண்டவ கோணேங்க. காசும் பதவி இருக்கிறதுனால தான் உனக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய கன்றாவியான நிலைமைக்கு நாங்கள் இருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை.
முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் சொல்லும்போது, பள்ளிக்கூடங்களுக்கு போகும்போது பசங்க வந்து நெத்தியில விபூதியும் கழுத்துல ருத்ராட்ச கொட்டையும் அணிஞ்சிட்டு போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
எந்த காலத்தில் போனாங்க?
போகணுமா?
போகணும்னு சொல்லுங்க.
அதான் போகணும்னு சொல்றாரு.
ஒரு ருத்ராட்ச கொட்டை வாங்கி கொடுங்க எல்லாத்துக்கும். எந்த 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 பசங்களுக்கு கொடுப்பீங்க அதை?
இந்துக்கள், இந்து பிள்ளைகள்.
இந்துங்கிறத யாரை சொல்கிறீங்க? நான் இந்துவா? என் பையன் இந்துவா? என் பொண்ணு இந்துவா? என் பேர குழந்தைகள் இந்துவா? நீயா வந்து என்ன இந்துன்னு சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? என் சாமி இந்து மதத்தில் இருக்கிறத காட்டு, அதுக்கப்புறம் போட்டுக்கிறேன், ருத்ராட்ச கொட்டையை போட்டுக்கிறேன். என்ன பார்த்தசாரதி கோயிலில் உள்ள விடு, ஸ்ரீரங்கம் கோயிலில் வந்து அண்ணன் அர்ச்சகராக்கு மாட்டிக்கிறேன். நான் ரெடி, நீ ரெடியா? நான் ஸ்ரீரங்கம் கோயிலில் வந்து இது பண்ணுறேன். ராமானுஜரையே கொண்டு பாடம் பண்ணி உள்ளே வச்சவனுங்க நீங்கள் எப்போ ஏற்பட்ட ஆள்? உன் ஜாதிக்காரனாக இருந்தாலும் கூரத்தாழ்வார நீ பண்ணாத கொடுமையா? ராமானுஜர் அந்த காலத்தில் பெரியார் பண்ணதெல்லாம் பாதிக்கு மேலே அவர் பண்ணிட்டார். அவர் ஒரு ஒளி பண்ணி தானே விட்டீங்க. ஓ, அது போய் annamalai போய் சொல்லாதீங்க, அவருக்கு அதெல்லாம் என்னன்னு கூட தெரிஞ்சிருக்காது. ஏதோ கொடுத்த ஆனால் நல்ல கூட்டம் அவர் தான் சேர்த்துனாருன்றாங்க.
ம்.
கேள்விப்பட்ட அளவில் annamalai வந்து ப்ரூவ்டு, எச் ராஜா காலி அப்படி அவர் நிரூபிக்கிறார்.
ம்.
என்னை வெளியே அமிச்சா பாருங்க நான் எவ்வளோ கூட்டம் சேர்த்தேன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய தலைமை பதவிக்காக முருகனை பயன்படுத்துகிறார். murugan அருள் கிடைக்கும், வாழ்த்துக்கள். எப்படி murugan அருள் புரிவார்னு நினைக்கிற பார்க்கலாம். அதே தான் இந்த கேள்வி தான். திருப்பரங்குன்றத்தில் நீ வச்சதுக்கு காரணமே தேவசேனாங்கிற மேல் ஜாதிக்கார கல்யாணம் பண்ணிக்கிட்ட முருகனுக்கு நீ விழா எடுக்கிற. நீ உண்மையாக விழா எடுக்கிறதா இருந்தால் பட்டியலினத்தை சேர்ந்த வள்ளியை கல்யாணம் பண்ணிட்டு திருத்தணியில எடுத்துருக்கணும்,
இல்லை, இன்னொரு கேள்வியும் வருது இணையத்துல இந்த பத்தின ஒரு ட்ரோல் மாதிரி கேள்விகள் ஒரு பக்கம். முருகர் புரட்சி தலைவர் ஏத்துக்கிறோம், புரட்சி தலைவி யாரு அப்படின்னு கேட்கிறாங்க. வெள்ளியா தெய்வானையான்னு கேட்கிறாங்க.
அவ்வளோதான். வள்ளியை கல்யாணம் பண்ணுறது தான் நம்ம பல வேடங்களை போடுறான்.
அப்ப அவங்க தான் புரட்சி தலைவியா?
ஆமாம், கிழவனா வேஷம் போடுறான், யானையா அண்ணன் விநாயகனை கூப்பிடுறான். அவ்வளோ கஷ்டப்படுறான் வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. தேவசேனாவுக்கு அவன் அப்படியே ஒன்று கல்யாணம் பண்ணி சூரபத்மனை கொண்ட உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதனால் புரட்சி தலைவி அவங்க தான். ஆயிரம் இருந்தாலும் விஎன் ஜானகிக்கு வந்து எம்ஜிஆர் சமாதியில் இடம் கொடுக்கலையே, ஜெயலலிதாவுக்கு தானே கொடுத்தாங்க. கட்ட பொண்டாட்டி அஃபிஷியல் ஒய்ஃபு கண்ணம்மாப்பேட்டையில் காணாமல் போயிட்டாங்க, ஜெயலலிதாவுக்கு கூட வச்சுருக்காங்க, அவ்வளோதான். அது சரி, அதுக்கு என்ன வழக்கம் கொடுக்கல? அந்த ஏன்னா அவங்க கட்சி கூட்டணியில் இருக்கிறதுனால நான் சொன்னேன், அண்ணாமலையோட கூட்டணியில் இருக்கிறதுனால அந்த இதை சொல்ல
ம். Annamalai எங்க கூட்டணி வச்சிருக்காரு? அவரே பாஜக ஆட்சின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. nainar nagendran மட்டும்.
அவர் Annamalai வந்து அதில் தெளிவாக இருக்கார். அதிமுகன்னு ஒரு கட்சி கிடையாது, எங்கள் பாஜக தான் அது அப்படின்றாரு. அதைத்தான் அவர் சொல்கிறார்.
அரசியல் ரீதியாக இது அவங்களுக்கு ஏதாவது ஒரு லாபத்தை கொடுக்குமா? ஓட்டு அரசியல் எதுக்காவது ஓட்டு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்கா இங்க?
அதைத்தாங்க நான் முதல்லயே சொன்னேன். 71 வருஷம் என்ன சொன்னேன், என்ன நடந்ததுன்னு சொன்னேன். இதை விட பயங்கரமாக போச்சு. இதான் சொன்னேன், ஒரு சீஃப் செக்ரட்டரியே உங்ககிட்ட சொன்னேன். அதை
இல்ல இல்ல.
71ல் சேலத்தில் திராவிட கழக மாநாடு நடக்குது. தேர்தலில் ஒரு 6-3 மாதத்துக்கு அப்புறம் வரப்போகுது. அதில் வந்து எம்ஆர் ராதா வந்து கூட்டத்தையெல்லாம் ஒழுங்குபடுத்திட்டு குதிரையில் போகிறாரு. நாங்கள்லாம் இப்போ சேலத்தில் இருந்த டைமு, எனக்கு டாக்டர் ஆகிட்டேன். அந்த மாநாட்டு டைமில் அங்கே இருக்கிறேன். சேலம் திராவிட கழக மாநாடு நான்லாம் போயிட்டேன். அதில் வழக்கமாக வர்ற அலங்கார வண்டிகள், அதில் வந்து ராமர் சீதை லட்சுமணன் ஒரு வண்டியில், ராமர் நின்றுக்கிட்டு இருப்பார் வண்டியில் முன்னாடி நின்றுக்கிட்டு, ஒரு கையில் சுறாபானம்னு எழுதியிருக்க ஒரு பாட்டில், இன்னொரு கையில் மாட்டுக்கறின்னு எழுதி அதை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார். அந்த பக்கத்தில் பெஞ்ச் ஒன்று போட்டிருக்கும். அந்த அந்த ஸ்டூலில் பெஞ்சில் சீதை உட்காந்துருப்பா. அவள் மடியில் லட்சுமணன் படுத்துக்கிட்டு அவர் மாட்டுக்கறியும் சுறாபானம் கூட இவங்க 3 பேரும் குடிச்சிக்கிட்டு மாதிரி ஊர்வலத்தில் வண்டி. இதை அப்படியே எடுத்து போட்டு டெல்லியிலேருந்து வர்ற Illustrated Weekly of India, Times of இந்தியாவுடைய பத்திரிக்கை, அன்னைக்கு உலக புகழ்பெற்ற பத்திரிக்கை, ஸ்பெஷல் இஷ்யூவாக போட்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆன்டி ஹிந்து அப்படின்னு போட்டு பெரிய இஷ்யூவாக போட்டு இது பண்ணிச்சு. அதை வச்சுக்கிட்டு அன்றைக்கி வந்து வேறு சேனல் எதுவும் கிடையாது இல்லையா, எல்லா மீடியாவும் வந்து 3%காரங்க அவங்க கையில் இருக்குது. அதை ஹைலைட் பண்ணி போட்டு தள்ளி இந்துக்கள் விரோதி அது இதுன்னு சொல்லி அந்த எலெக்ஷன் டைமில் இது பண்ணி அதை வந்து அந்த சோங்கிற ஒரு ஆசாமி அதை பெருசாக பண்ணி அதை தண்ணி அவர் ஒரு ஸ்பெஷல் இஷ்யூலாம் போட்டு காமராஜரும் ராஜாஜியும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. கூட்டணி இரு துருவங்களும் ஒன்றா சேருது. அதை வந்து சேர்த்ததுக்கு காரணம் அந்த சமயத்தில் இப்போ இந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி அப்போ சோ இருந்தார் தாள், நான் தான் சேர்த்து விட்டேன்னு சொல்லி கிளைம் பண்ணிட்டு உள்ளே வந்து அவர் லாபம் பார்த்துருவார். அது மாதிரி உள்ளே பூத்துக்கிட்டார். எலெக்ஷனுக்கு முன்னாடி பீச்சில் கூட்டம் நடக்குதுங்க, 2 கூட்டம். காமராஜரும் ராஜாஜி சேர்ந்து நிற்கிறாங்க. இன்னைக்கு லைட் ஹவுஸுக்கிட்ட ஆரம்பித்து அண்ணா சமாதி வரலும் அப்படியே ரொம்ப வழியுது. ஏறத்தாழ 3-4 லட்சத்துக்கு மேலே இருக்கும்ட்டாங்க. அதுக்கு அடுத்த அப்படி சோ மீட்டிங் போடுற அப்படி அதே க்ரௌடு. சொல்லணுமா 3%க்கு?
அத்தனை அழிந்தது திராவிட இயக்கம், அழிந்தது திமுக, ஒளிந்தது திமுக, தீர்ந்துச்சு, சுடுகாடு ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் போட்டு தள்ளிட்டாங்க. இந்த கூத்துல என்ன வேடிக்கைன்னா, கருத்து கணிப்பு போட்டாங்க. கருத்து கணிப்பு போட்டு திமுக வந்து ஜீரோ கூட வராது, டெபாசிட்டே வாங்காது எந்த இடத்துலையும் அப்படின்னு கருத்து கணிப்பு கொடுத்தாச்சு. இதை நம்பினதுல வந்து என்ன கூத்துன்னா, எல்லா இடத்துலையும் சொன்ன மாதிரி சீஃப் செக்ரட்டரியாக இருந்த ராயப்பா அதை நம்பிட்டார்.
ம்.
கவுண்டிங் ஆரம்பிக்குது. அவதி அவதியாக காமராஜரை தேடிட்டு திருமலை பிள்ளை வீட்டுக்கு ரோட்டில் போயிட்டார் வீட்டுக்கு. சார், நீங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறீங்க, எந்த மண்டபத்தில் இது பதவியேற்பு விழா வைக்கிறதோ அதெல்லாம் சொல்லிட்டீங்கன்னா நான் இப்போ அரேஞ்ச் பண்ணிவிடுவேன், எந்த டேட்டுன்னு சொன்னீங்கன்னா நான் சரி பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு போய் அவர்கிட்ட எல்லாம் சொல்லி பேசிட்டு வந்துட்டார். அவர் ஆனால் காமராஜர் ரொம்ப சாதுரியமாக எல்லாம் ரிசல்ட் விட்டு போயா அப்படின்ட்டார். இவர் வந்துட்டார். இவர் 10:30க்கெல்லாம் 11 மணிக்கெல்லாம் பார்த்துட்டு வர்றாரு. 11 மணிக்கு கதை மாறுது. சாயந்தரம் 7 மணிக்கு பார்த்தாக்கா காங்கிரஸுங்கிற ஒரு கட்சி தேர்தல் நின்றுச்சாங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
ம்.
234 இடத்துல 184 இடத்துல திமுக வெற்றி. 15 15 இடம் காங்கிரஸ் ராஜாஜி சோ கூட்டணிக்கு கிடைச்ச இடம் 15 15 இடம். அன்னைக்கு போன காங்கிரஸும் காமராஜும் தான் இன்னைக்கு வரலும் வந்து. ஆக இதை இந்த பாடங்களை வந்து இந்த annamalai மாதிரி சின்ன பசங்களுக்கெல்லாம் சொல்லுங்க, இதெல்லாம் நடந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லுங்க. புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளோதான்.
இப்போ murugan தக்க பாடம் புகட்டுவாருன்னு சொல்றீங்களா?
சூரசம்ஹாரம் பண்ண போகிறார்.
ம்.
ஏண்டா என் குடும்பத்தில் வந்து தேவசேனைக்கு மாத்திரம் விழா எடுத்துவிட்டு வண்டியை விட்டுட்டு போறியே, என் குடும்பத்தில் குழப்பம் உண்டாக்குறியான்னு சொல்லிட்டு murugan வேலையை காட்டுவார்.
அது கூட்டணியில் இருக்கிறதுனால அதிமுகவையும் பாதிக்குமா சூரசம்ஹாரத்துல?
அது கூட்டணியில் இருக்காங்கன்னு சொல்லாதீங்க. அவங்க ஒரே கட்சி தாங்க அவங்க.
ம்.
இந்த கூட்டத்துக்கு போகலன்னா அப்புறம் நாளைக்கு போடுவீங்களா அடுத்த செய்தி, வேலுமணி வீட்டில் ரைடு, அமலாக்கத்துறை ரைடுன்னு வராது. என்ன விளையாடுறீங்களா சும்மா? இதுபடியெல்லாம் பேச்சு அவரை மாட்டி விடாதீங்க. அவங்க ஏதோ ஜாக்கிரதையாக இருக்காங்க, அவங்கள சிக்கலில் சிக்க விடாதீங்க. என்னமோ தனி அவங்க வேற கட்சிங்கிற மாதிரிலாம் பேசாதீங்க. அதெல்லாம் ஒரே கட்சி தான். அதனால தானே இப்போ annamalai சொல்கிறாரு, பாஜக ஆட்சி அமைக்கணும்னு என்ன சொல்கிறாரு, admk எங்களோட தான் இருக்குது, எங்களோட இணைஞ்சிட்டாங்கன்னு தானே அவர் சொல்கிறாரு.
ம். ம். ம்.
இது ஒன்றும் annamalaiக்கு மறுத்து அவங்க ஒன்றும் பதில் சொல்லலை. ஆக admk palanisamy இருக்கிற admk வந்து பாஜகவோட இணைஞ்சிருச்சுங்கிறது தான் ஒரு annamalai வந்து சொல்கிறாரு, பாஜக ஆட்சின்னு சொல்கிறாரு.
ம். ம்.
அதை அவங்க ஏற்று சொல்லாதன் மூலமாக அது இணைஞ்சிருச்சுங்கிறத நம்ம எடுத்துக்கணும்.
ம். இல்லை, இது ஒரு பக்கம், இது ஒரு மாநாடு ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட இந்த கட்சியோட கூட்டணிகள் ஒரு பக்கம் இன்னும் அதிமுகவோட இந்த கூட்டணி, இந்த பாஜக கூட்டணின்றது இன்னும் முழுமையா ஜெல் ஆகல. இன்னும் பல பாமக போன்ற கட்சிகள், தேமுதிக போன்ற கட்சிகள்லாம் வராதது எப்படி சார் அது?
என்ன எப்படி வராமல் போயிடுவாங்க?
கடைசி கட்டத்துல வருவாங்களா இல்ல?
போயிடுவாங்களா?
ம்.
என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க?
இல்ல ராமதாஸ் அவர்கள் பேசுறத இல்ல,
இல்லை, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க? ராமதாஸுக்கெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு?
ஏன் போக மாட்டாரா ராமதாஸ்?
அமலாக்கத்துறை ஜாக்கிரதை,
ம்.
10 நிமிஷம் நாங்கள் போய் சேர்ந்துடும்.
இல்ல அன்புமணி சொல்றாரு எங்களோட இதுக்கு காரணம் திமுக தானே, ராமதாஸ் இல்லைன்ட்டாரு.
சும்மா இருக்கிறதுக்காக, சும்மா தானே பேர் வர்றதுக்காக பேசுகிற பேச்சுங்க. அப்போ இதுக்கு முன்னாடி என்ன சொன்னார்?
ம்.
சவால் விடுகிறேன், ஸ்டாலினை வந்து என் நேரில் சந்திக்க சொல்லுங்கள் பார்க்கலாம்னாரு. ஸ்டாலின் அவரை சட்டையே பண்ணல, பயந்து விட்டாயான்னாரு. போயிட்டு ஒன்று நம்ம ஒரு பொருட்டாவே நான் மதிக்கலைன்னு போயிட்டாரு. அதுக்கப்புறம் சொன்னார், அதெல்லாம் வச்சுக்கிட்டு தனக்கு தானே முடிச்சு விட்டுக்கிட்டாரு. என்னுடைய முதல் கையெழுத்து அப்படின்னாரு. பேனா பென்சில் எல்லாம் ரெடியாக தான் இருக்குது, கையெழுத்து போடுறதுக்கு யோகிதை தான் காணும். இன்னைக்கு அப்பாவும் மகனும் அடிச்சுக்கிறதே இப்போ ஒரு வேடிக்கையான விஷயங்க. எல்லா கட்சிக்கும் பொதுக்குழு செயற்குழுன்னு ஒன்று இருக்கும், அதுதான் முடிவெடுத்து சொல்லும். இந்த கட்சியில் மாத்திரம் எதுவுமே கிடையாது. kantharaj கட்சி விட்டு நீக்கி விட்டேன், ராமதாஸ் அறிவிப்பு. kantharaj கட்சியில் இணைத்துக் கொண்டேன், அன்புமணி அறிவிப்பு. அப்போ அப்பனும் மகனும் சேர்ந்து முடிவு எடுத்தால் முடிஞ்சு போச்சு. அங்கே செயற்குழு பொதுக்குழு இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அங்கே அரசியல் கட்சியாக நடத்துகிற கடையில் கம்பெனியில் வேலை பார்த்தாக்கா வேலையில் இருக்கிறவனை கூட நீ அந்த மாதிரி அனுப்ப முடியாதுப்பா. ஒரு கட்சியை விட்டு இவ்வளோ சொல்ல அனுப்புறீங்க, யாரும் அதை பற்றி எதிர்த்தும் கேட்கல, ஆதரிச்சும் பேசல, எவனும் சட்டம் கூட பண்ணல அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள்கிட்ட கட்சியே இல்லைன்னு அர்த்தம். ஒரு செயற்குழு பொதுக்குழு கூட இல்லை உங்கள்கிட்ட.
ம்.
அப்போ அப்புறம் எப்படி ஒன்று அரசியல் கட்சியை இது பண்ண முடியும்? அதனால தான் உன்னுடைய அங்கீகாரம் போச்சு. தேமுதிக விடுங்க, விஜயகாந்த் இறந்ததோட அது முடிஞ்சு போச்சு. அவங்களே அழுகுறாங்களே, எங்களுக்கு ராஜ்யசபா கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல, எங்களை விட்டுட்டாங்கன்னு அங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்குப்பா. அந்த பொண்ணு ஏதோ ஒரு பதவி கிடைச்சாக்கா பொழப்புக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கலான்னு. ஒரு கட்சி தலைமை ஆஃபீஸ் வழியாக தாங்க தினம் வர்றேன், தேமுதிக வழியாக தான் வர்றேன். ஒரு வேடிக்கை பார்க்கறதுக்கு கூட 2 பேர் நிற்க மாட்டேங்கிறான் உள்ளார. ஒரு கட்சி ஆஃபீஸில் ஒரு 4 பேர் சும்மாவாவது நின்றுட்டு இருக்க மாட்டாங்க. அந்த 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 தலைமைக்கு சொல்லுங்கள், யாராவது ஏற்பாடு பண்ணி ஒரு 5-6 பேர் வெளியில் நிற்கிற மாதிரி பண்ண சொல்லுங்கள்.
நீங்களே சொல்லுங்க இந்த வீடியோ மூலியமாக.
ஒரு நாளைக்கு 2 தடவை அந்த பக்கம் போகிறேன்.
ம்.
பக்கத்தில் வேறு பார்க்கை கட்டி விட்டாங்க, ஒரு அழகான பார்க்கு, பிரமாதமாக இருக்குது. அதில் வர்ற கூட்டத்தையாவது கூப்பிட்டு உள்ளே வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லுங்கள்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.